நம்ம வாழப்பாடியிலே உலகத்தரம் வாய்ந்த ஒரு மெடிக்கல் லேப் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல K V B bank பின்னாடி இருக்கிற HORMOCARE தாங்க அது. இந்த லேபை கடந்த டிசம்பர் நாலாம் தேதி ஃபார்மர் வெல்ஃபேர் மினிஸ்டர் திரு கே வி தங்கபாலு அவர்கள் திறந்து வைத்தார். இந்த ஹார்மோ கேர்ல ஸ்டாண்டர்ட் ஹெல்த் செக்அப் பேக்கேஜ் பாத்தீங்கன்னா வெறும் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. அதுவே பத்து பெராமீட்டர்ஸ் கொண்ட டயபெட்டிக் பேக்கேஜ் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. இங்க சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்றதுக்கு ரொம்பவே நீட் அண்ட் ஹைஜீனிக்கான சாம்பிள் ரூம்ஸும் இருக்கு. ஹார்மோ கேர்ல யூஸ் பண்ற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உலகத்தரம் வாய்ந்த ஹைடெக் எக்யூப்மெண்ட்ஸா இருக்கிறதுனால அதோட ரிசல்ட்டும் அக்யூரேட்டா இருக்கும், அதே சமயம் குயிக்காவும் கிடைக்கும். இந்த எக்யூப்மெண்ட் பாத்தீங்கன்னா வாழப்பாடியிலே முதன் முறையா கொண்டு வந்திருக்காங்க. இது ரத்த சர்க்கரையோட மூன்று மாத சராசரி அப்படிங்கிற H B A one C சீக்கிரமா கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இந்த எக்யூப்மெண்ட் பாத்தீங்கன்னா ஹார்மோன் சம்பந்தப்பட்ட எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. தைராய்டு, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஃபெர்டிலிட்டி சம்பந்தப்பட்ட டெஸ்ட்டுகள், லிவர் மற்றும் கேன்சர் மார்க்கர் மற்றும் விட்டமின் சம்பந்தப்பட்ட எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இது பயோகெமிஸ்ட்ரி சம்பந்தப்பட்ட ஃபுல்லி ஆட்டோமேட்டட் மெஷின். இதுல கிட்னி, கொலஸ்ட்ரால் மற்றும் லிவர் சம்பந்தப்பட்ட டெஸ்ட்லாம் எடுத்துக்கலாம். இது பிளட்ல இருக்கிற எலக்ட்ரோலைட்ஸான சோடியம், குளோரைட், பொட்டாசியம் போன்றவற்றை குயிக்கா கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இது ரத்த வெள்ளை அணுக்கள், சிவப்பணுக்கள், ஹீமோகுளோபின் போன்றவற்றோட செல் கவுண்டை எக்ஸாக்டா கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. யூரின் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான டெஸ்ட் எடுக்கிறதுக்கான அட்வான்ஸ் லெவல் மைக்ரோபயாலஜி லேபும் இருக்கு. சோ இனிமே நம்ம எந்த டெஸ்ட் எடுக்கணும்னாலும் சேலமோ கோயம்புத்தூரோ போகவும் தேவையில்ல, நாள் கணக்கா வெயிட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்ல. நம்ம வாழப்பாடியில இருக்கிற ஹார்மோகேரை விசிட் பண்ணாலே போதும். மேலும் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு Contact பண்ணுங்க.